ஃபியோவோட இந்தியன் ட்ரேட் போர்ட்டல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா ஹோம் பேஜில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ புதுசாக ஒன்று சேர்த்துருக்காங்க. அது பேர் வந்து குளோபல் டெண்டர் சர்வீசஸ் ஜிடிஎஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதனோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய டெண்டர்ஸை நாம் டைரெக்டாக அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு டெண்டர்ஸ், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் டெண்டர்ஸை கூட நாம் அக்சஸ் பண்ணி நாம் அதுக்கான கொட்டேஷன் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலியமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நாம் நிறைய டெண்டர்ஸை வந்து எடுத்து அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இப்போ இந்தியன் ட்ரேட் போர்ட்டல், அதாவது ஃபியோ வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான செக்டார்ஸ் இருக்குது. அதாவது country wise, region wise, sector wise வந்து அந்த டெண்டர்ஸ்லாம் வந்து வரிசையாக வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணும்போது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ ஜ ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெண்டர்ஸை வந்து அக்சஸ் பண்ணலாம். இதில் பல்வேறு வகையான செக்டார்ஸ் இருக்குது. உள்கட்டமைப்பு, தகவல் தொழில்நுட்பம், மருந்து, சுகாதாரம், பாதுகாப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து இந்த டெண்டர்ஸை வந்து எடுத்து அதன் மூலியமாக பயன்பெறணுங்கிறதுக்காக தான் ஃபியோ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இந்த டெண்டர்ஸ் அப்படின்னோடனே இதில் வந்து பல கோடிகள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அதாவது எல்லா வகையான ரேஞ்சிலையும் இந்த டெண்டர்ஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் டெண்டர்ஸ் வருது அப்படின்னா ஸோ அதில் வந்து சில லட்சங்கள்லையும் சில டெண்டர்ஸ் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பல்வேறு நூற்றுக்கணக்கான கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய டெண்டர்ஸும் இருக்கும். ஸோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டெண்டர்ஸை நீங்கள் அப்ளை பண்ணி அதை வந்து பல்வேறு நாடுகளில் செயல்படுத்துறது மூலியமாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து உருவாகும். இதைத்தான் வந்து ஃபியோ விரும்புகிறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன எம்எஸ்எம்இஸ் நிறுவனங்கள் கூட சர்வதேச டெண்டரில் பங்கேற்கணும் அப்படின்ற நோக்கோட இதை வந்து இந்த ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெண்டர்ஸ் வெளிநாடுகளில் எடுத்து நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம்.